இந்த 1000 வருடத்துக்கும் பழமையான பிரம்மாண்டமான சிவாலயம் ஒரு செயலற்ற எரிமலைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? பனோம் ருங் கோயில் பல கட்டங்களாக கட்டப்பட்டதுங்க. 10ஆம் நூற்றாண்டுல 2 அடுக்கு செங்கல் கட்டிடமாக கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இன்னைக்கு இங்கே இருக்கிற சிறிய சன்னதி 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பிரதான சன்னதி அங்கோர்வாட்டை கட்டின 2ஆம் சூரியவர்மன் காலத்துல கட்டினது. இங்கே இருக்கிற 2 பன்னலாய்க்கள்னு சொல்லப்படுற கட்டுமானங்கள் 12ஆம் மற்றும் 13ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலா இது இருந்திருக்குங்க. இங்க கிடைச்ச கல்வெட்டின்படி 2ஆம் சூரியவர்மனோட உறவினரான மகிந்தபுரா வம்சத்தை சேர்ந்த நரேந்திரதித்துங்கிறவர் தான் இந்த கோயிலை கட்டுனதாகவும், இங்க வெட்டப்பட்ட குளத்துக்கு மன்னர் பெயரால சூரிய குளம்னு பெயரிட்டதாகவும் இந்த கல்வெட்டு சொல்லுது. இந்த கோயில் வழக்கமான கெமூர் பாணியில லேட்ரைட் மற்றும் சாண்ட்ஸ்டோன் கற்களால தான் கட்டியிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இந்த நடைபாத கற்களை பார்த்தாலே தெரியுது இது அந்த காலத்துல கெமூர் பாணியில லேட்ரைட் கற்களால போடப்பட்டிருக்கு. இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்குன்னா அதோட தரத்தை பாருங்க. இந்த கோயிலுக்கு போக 2 முக்கியமான வழிகள் இருக்குங்க. ஒன்று, முக்கிய மத விழாக்களின் போது மன்னர்களும் பிரபுக்களும் பயன்படுத்துகிற பாதை. இன்னொன்று சாமானியர்களால் பயன்படுத்தப்படுற பாதை. நான் 4 தனித்துவமான அடுக்குகளில் மலையை ஏற ஒரு கம்பீரமான பாதையான அரச பாதையில தான் ஏற போகிறேன். இந்த பாதை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை ஒட்டியே ஒரு அருங்காட்சியகம் இருக்குங்க. நான் முதல்ல அதுக்குள்ள போறேன்.
இங்கே துவாரபாலகர்கள் சில, பலிபீடம், காண்டாமிருகம், நந்தி, மண்பாண்டங்கள்னு இங்கே கிடைச்ச நிறைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க.
இது தவிர ஒரு சிவலிங்கம் மற்றும் பெரிய நந்தியையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது இந்த கோயிலோட சைவ பாரம்பரியத்தை எடுத்து காட்டுதுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் கோயில்கள் இருந்த இடங்கள்ல நடந்த அகழாய்வுல கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்களை இங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.